ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் ஆ உமது நாமத்தை சத்துருக்களுக்கு தெரிய பண்ணுவதற்கும் ஜாதிகள் உம்முடைய சந்ததிக்கு முன் தத்தளிப்பதற்கும் தேவரீர் வானங்களை கிழித்திறங்கி உருக்கும் அக்கினி எரியுமா போலவும் அக்கினி தண்ணீரை பொங்க பண்ணுமா போலவும் பர்வதங்கள் உமக்கு முன்பாக உருகும்படி செய்யும் நாங்கள் எதிர்பாராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்த போது நீர் உமது சந்ததியின் பர்வதங்கள் உருகி போயின தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகத் தோற்ற முதற் ஒருவரும் கேட்டதும் இல்லை செவியால் உணர்ந்ததும் இல்லை அவைகளை கண்டதும் இல்லை மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறவர்களையும் உம்முடைய வழிகளில் உம்மை நினைக்கிறவர்களையும் சந்திக்கிறீர் நாங்களோ அவைகளுக்கு விரோதமாக எப்பொழுதும் பாவம் செய்த படியினாலே கடும் கோபம் கொண்டீர் இன்னமும் தப்பி இருக்கிறோம் நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல இருக்கிறோம் எங்களுடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தை போல இருக்கிறது நாங்கள் அனைவரும் இலைகளைப் போல் உதிருகிறோம் எங்கள் அக்கிரமங்கள் காற்றைப் போல் எங்களை அடித்துக் கொண்டு போகிறது உமது நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறவனும் உம்மைப் பற்றிக் கொள்ளும்படி விழித்துக் கொள்ளுகிறவனும் இல்லை தேவரீர் உம்முடைய முகத்தை எங்களை விட்டு மறைத்து எங்கள் அக்கிரமங்களின் நிமித்தம் எங்களை கரைய பண்ணுகிறீர் இப்பொழுதும் கர்த்தாவே நீர் எங்களுடைய பிதா நாங்கள் களிமண் நீர் எங்களை உருவாக்குகிறவர் நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியே கர்த்தாவே அதிகமாய் கடுங்கோபம் கொல்லாமலும் என்றைக்கும் அக்கிரமத்தை நினைத்து கொள்ளாமலும் இருப்பீராக இதோ பாரும் நாங்கள் அனைவரும் உம்முடைய ஜனங்களே உமது பரிசுத்த பட்டணங்கள் வனாந்தரமாயின சியோன் வனாந்தரமாயிற்று எருசலேம் பாழாய் கிடக்கிறது எங்கள் பிதாக்கள் உம்மை துதித்த பரிசுத்தமும் மகிமையுமான எங்களுடைய ஆலயம் அக்கினிக்கு இரையாகி இன்பமான எங்களுடைய ஸ்தானங்கள் எல்லாம் பாழாயின கர்த்தாவே இவைகள் இப்படி இருந்தும் அடக்கி கொண்டிருப்பீரோ இருந்து அதிகமாய் எங்களை சிறுமைப்படுத்துவீரோ